வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ ஈவினிங் போர் அடிச்சுது, பேரனை கூப்பிட்டு ரவுண்டு வந்தேன். அப்போ நான் ஒரு 3 ரவுண்டு போனேன். வீட்டில் போர் அடிச்சா எதிர்க்க பார்க் வந்துடுறது. ரைட், இப்போ பார்க்கில் ஒரு சிஸ்டர் என்கிட்ட பேசினாங்க. அவங்களுடைய பொண்ணுக்கு வந்து ரொம்ப நாளாக மேரேஜ் ஆகாமல் இருந்துச்சு. அது என்ன பண்ணுறதுன்னு கிட்டத்தட்ட என்கிட்ட கேட்டு ஒரு 2 வருஷம் நான் பார்க்கல. அப்புறம் அதோட இப்போ தான் பார்த்தாங்க. அவங்க வந்து எந்த இடம் தேனாம்பேட்டை. அவங்களோட சிஸ்டர் இங்கே நம்ம வேளச்சேரி அவசியம் தான் இருக்குது. நான் அப்போ ஒரு கதை சொல்லி அவங்கள வந்து அதை பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும்னு சரி சொல்லிட்டேன். அந்த ஒன்றும் கிடையாது, இந்த மாதிரி காரிய தடங்கள், திருமண தடங்கள், இந்த நான் கொடுத்த காசு வராமல் இருக்கிறது, அப்படி நிறைய பேருக்கு அந்த பிரச்சனைலாம் இருக்கு இல்லையா? அதுக்கு நான் ஒரு சொல்லியிருந்தேன். நம்ம ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு எம்டி ஸ்டமக், காலைல ஒன்றும் சாப்பிடாம ஒரு 3 வாரம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றி போயிட்டு வந்தால் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்ட்டு. அந்த சனியோடைய தொல்லை இருந்தால் தான் இந்த மாதிரி திருமண தடங்கள், ஏதோ வேலை தடங்கள் இருக்கும். அந்த மாதிரி என்ன சந்தோஷமாக சொன்னாங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி மேரேஜ் நடந்துச்சு, என் பையனுக்கு வேலையும் கிடச்சிச்சுனாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ பேசிட்டு போனாங்க அவங்க. அது ஜென்ஸாக இருந்தால் நான் சரி ஓகே நம்ம வீடியோ போட்டுக்கலாம், அவங்க சந்தோஷமாக போனாங்க. ஒன்றும் இல்லை, அந்த கதை எதுக்குன்னா, அந்த என்ன கதை சொன்னோன்னா, ராமாயணம் எல்லாருக்கும் தெரியும். மேக்ஸிமம் ராமாயணம் எல்லாருக்கும் தெரியும். அந்த ராமாயணத்தில் ஒரு இடத்துல வந்து கடைசி இடத்துல வந்து ஆஞ்சனுடைய வாலில் நெருப்பு வச்சிடறார். யார்? ராவணன். அப்போ ஆஞ்சன் என்ன பண்ணார், அந்த நெருப்போடு அந்த இலங்கை நகரத்தையே சுற்றின்னு வரப்போ அந்த நெருப்பு பட்டு இலங்கை நகரம் பற்றி எரியுது. பற்றி எரிஞ்சுனே இருக்கா, பயங்கர பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. அப்படி ஆஞ்சநேயர் வேடிக்கை பார்த்துனே வராரு. நல்லா இலங்கை நகரம் பற்றி எரியுது. அப்போது அந்த ஒரு இடத்துல ஒரு மரத்தில் ஒரு ஆளை கட்டி போட்டு வச்சுருக்காங்க. யாருன்னு ஆஞ்சநேயர் பார்க்குறாரு. கரெக்டாக அந்த இடத்துல குதிக்கிறாரு. குதிச்சுட்டு, இனி யாருப்பா உன்னை இந்த மரத்தில் கட்டி போட்டிருக்காங்கன்னா, நான் வேறு யாரும் கிடையாது, நான் சனீஸ்வரன், இந்த இலங்கை நகரத்தில் ராவனை பிடிக்க வந்தேன். ஆனால் அவன் என்னோட சக்தி வாய்ந்தவன், என்ன இந்த மரத்தில் கட்டி போட்டான். நீ இப்போ என்னை வந்து நீ காப்பாற்றலைன்னா நான் இன்னொரு எரிஞ்சு போயிட்டுருப்பேன். நீங்கள் என்னை காப்பாற்றிட்டீங்களா, உங்களுக்கு என்ன வரம் வேணும் சொல்லிட்டு ஆஞ்சநேயர்கிட்ட சனீஸ்வரன் கேட்குறாரு. அதுக்கு ஆஞ்சநேயர் சொல்ல, எனக்கு வரலாம் ஒன்றும் வேண்டாம், சத்தியம் மட்டும் பண்ணுன்றாரு ஆஞ்சநேயர். என்ன சத்தியம்னு கேட்டதுக்கு ஆஞ்சநேயர் சத்தியம் வாங்குறாரு. என்னை கும்பிட்றவங்கள, என்னை தொழுதுன்னு வரவங்கள நீங்கள் எந்த வித கஷ்டம் தரக்கூடாது சொல்லிட்டு சனீஸ்வரன் கிட்ட ஆஞ்சநேயர் வந்து சத்தியம் வாங்குறாரு. அதனால இந்த சனியுடைய தொல்லைகள் இருக்கலாம், பாத சனி, ஜென்ம சனி, தலை சனி, கண்டக சனி, அந்த மாதிரி சனி திசைகளில் மேரேஜ் நடக்கிறதுலாம் கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர்கள் 3 வாரம் 8 9 வாரம் போயிட்டு வந்தீங்கன்னா, ஹாய் போயிட்டு வந்தீங்கன்னா ஓரளவு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அது. ஓகேங்களா? நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்ன எம்டி ஸ்டமக்கில், காலையில் எம்டி ஸ்டமக்கில் ஒரு 3 வாரம் போயிட்டு வாங்க. எந்த கஷ்டம் வேலை கிடைக்கல ட்ரை பண்ணி பாருங்கள், 100% சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். சரி ஓகே, நல்லா இருந்துச்சுங்களா கதை? தம்பி உடம்பு சரியில்லை. Hi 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 hi. Medical shop போயிட்டு தம்பிக்கு இருமல் மருந்து வாங்கணும். வந்தாலும் மேஜிக் மேஜிக்ன்றாங்க பாருங்கள். மேஜிக் பண்ணிடலாமா?
Uncle, I like one magic.
சரி வெயிட் பண்ணு, பண்ணிடலாமா? சரி ஓகே, மேஜிக் பண்ணிக்காங்க. மேஜிக் எப்படி தம்பி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
Okay, thank you, bye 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 bye. எல்லாருக்கும் பாய் பாய் பாய். பார்க் வந்தால் பின்னாடி வந்துடும் சார். வரேன் sir, thank you sir. Sir இப்போ நம்ம சேனலை பார்த்தார், நல்லா இருக்கா சார் வீடியோஸ் எல்லாம் நம்மளுது?
250 தானே?
ஆமாம், நல்லா இருந்துச்சுங்களா?
நல்லா இருந்தது, நல்லா.
Thank you thank you. எல்லாருக்கும் பாய் பாய் பாய்.
வணக்கம் சார். இருமல் மருந்து ஒன்று கொடுங்க சார். தம்பி பயங்கரமாக இருமுறான், ரொம்ப இருமுறான். சரி, ஒரு இருமல் மருந்து வாங்கி போகலான்ட்டு.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி, நிகழ்ச்சி காப்பி நைட்டு எப்போச்சு நாளை தோசை நாளை சாப்பாடு பகல்ல சாப்பாடு பகல்ல சாப்பாடு பகல்ல சப்பாத்தி பகல்ல சாப்பாடு காலை நேற்று சப்பாத்தி காலை தோசை வடகை உப்புண்டை வடை சப்பாத்தி பூரி.
பா, பேசி முடிச்சிட்டியா? என்ன பேச வரோம்? ஃபஸ்ட்டு அவன் பேசணும் உங்ககிட்ட. அவனும் அதில் ஒரு சந்தோஷம். சூரிக்கு வந்து கொஞ்சம் இருமல் இருக்குது. அந்த இருமல் மருந்தை காமி, இருமல் மருந்து காமி. டிங்கி டிங்கி காமி.
டின் டின் டின்.
யாரெல்லாம் இது போகிறாங்க?
வாழைப்பழம் காட்டு.
இது வாழைப்பழம். நீ காட்டு. ஆ, டிங்கி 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 டிங்கி. இது வந்து இருமல் மருந்துக்கு பெஸ்ட் மருந்துட்டாங்க.
டின் டின் கை பாட்டம் மச்சியா.
காஃப்டெக்ஸ். இந்த இது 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 சாப்பிட்டா ஓரளவு சரியாயிடும். காப்டெக்ஸ் ஆனால் தூக்கம் நல்லா வரும்.
கை பாட்டம் மச்சியா.
ஆ, ஹலோ சொக்கர் சூப்பர் சூப்பர் மருந்து. சரி, இந்த வாங்கி சொல்லு.
இந்தாங்க துண்ணுங்க வாங்க வாங்க துண்ணுங்க வாங்க. பாய் சிக் பா பாய் இச்சிக்கா பா பாய் இச்சிம்பா கபா உன்னைய தந்தியா உன்னை தய தய தந்திய உன்னை தய
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
கடமை.
ஓகே. பார்க்கில் இப்போ நான் ஒரு கதை சொன்னேன் இல்லையா? ஆக்சுவலாக வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அதெல்லாம். நம்ம எம்டி ஸ்டமக்கில் கோயிலில் போயிட்டு விளக்கேற்றிட்டு ஒரு 3 சுற்று சுற்றினதுனால நம்மளோடக்கு அந்த ஒரு பவர் கிடைக்கும். அதே மாதிரி என்னங்க நாங்கள் பண்ணுறது? சரி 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 சரி. எனக்கு உடம்பு சரியில்லைனா கவலைப்பட யார் இருக்காங்க சொல்லுங்கள்.
சொந்தமில்லை பந்தமில்லை வாடுது ஒரு பறவை, தேடுது தன் உறவை, அன்பு கொள்ள ஆதரவாய் யாரும் இந்த உலகில். என்ன பண்ணுறதுங்க? நார்மலாக ஒரு பையன் வந்து இருந்தான்னா அவனுக்கு அம்மாவோ அப்பாவோ தேவையில்ல, பொண்டாட்டியோ பிள்ளை இருந்துருவாங்க. இந்த மாலைங்களுக்கு இந்த மாதிரி இருமல் வந்தால் கூட கேட்கறது ஆள் இல்லைன்னா என்ன பண்ணுறது? கடவுள் இருக்கார், பார்த்துப்பான். எல்லாம் அவங்க வேலையை பார்த்து கரெக்டாக இருக்காங்க. என்ன பண்ணுறது? சரி, ஓகே. இப்போ அந்த மாதிரி 3 வாரம் 9 வாரம் ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வர்றதும், அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு காரியங்கள், திருமண தடங்கள் ஏதாவது நடந்துச்சுன்னா மலை கோயில், மலையில் இருக்கிற கோயிலுக்கே போயிட்டு அந்த மாதிரி விளக்கேற்றினா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஃபார் எக்ஸாம்பிள் திருத்தணி, முருகனுடைய கோயில் பழனி, அந்த மாதிரி ஒரு மலை கோயிலில் போயிட்டு, திருநீர்மலை, குன்றத்தூர், அந்த மலை கோயிலில் போயிட்டு விளக்கேற்றிட்டு 3 வாரமோ இல்லாட்டி 6 வாரமோ தொடர்ந்து 9 வாரமோ, 3 6 9 இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. 5 4 பண்ணாதீங்க. இப்போ நான் சிறுவாபுரி போயிட்டு நான் பெரியபாளையம் கோயிலுக்கு போகிறேன். பெரியபாளையம் அம்மன் கோயில் 9 வாரம் கணக்காயிடும். ஸோ நவகிரகம், நவகிரக நாயகி அந்த அம்மா கிட்ட நம்மளுக்கு கஷ்டமோ துக்கமும் இருந்தால் நம்ம சாமிக்கிட்ட சொன்னால் மட்டும் போதும். நீங்கள் வேறு கிட்ட சொன்னீங்கன்னா இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவாங்க, இல்லாட்டி இந்த காதில் வாங்கி இந்த வாயில சந்தோஷமாக விடுவாங்க மற்றவங்க கிட்ட, ஆ பத்தியா அப்படின்வாங்க. ஸோ நம்மளுடைய கஷ்டத்தை கடவுள்கிட்ட மட்டும் சொன்னால் போதும். புரியுதுங்களா? நம்ம கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுறவங்க அதிகம் இருக்காங்க. எப்படா கீழே விழுவான், எப்படா கைத்தட்டி சிரிக்கலாம்டாங்க நிறைய பேர் இருப்பாங்க, உங்களுக்கு இருப்பாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்க.
Wait, wait.
கூட்டிகிட்டு வரேன். ஓகே.
Wait.
நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானேங்க? கரெக்டாக இருக்கும். உங்கள் லைஃபும் கரெக்டாக பொருந்தும். ஓகே, thank you. Wait பண்ணுங்க, வரேன்.
Wait, wait.
இருமல் மருந்து குடிச்சிட்டியா? தித்திப்பாக இருந்துச்சா, காரமாக இருந்துச்சா?
ஆ?
இருமல் மருந்து தித்திப்பாக இருந்துச்சா, காரமாக இருந்துச்சா?
தொண்டையில் போச்சு.
தொண்டையில் போச்சு. காரமாக இருக்கா, இனிப்பாக இருக்கா?
இனிப்பு.
இனிப்பாக இருக்கா? சரி, okay. Good night.
Good night.
Dull ஆகிட்டான், உடம்பு சரியில்லை. Good night. நாளை பொத்தி பொத்தி வேண்டாம், உன்னால் முடியல, தொண்டை வலிக்குது உனக்கு.
நாளை பார்க்கலாம்.
குட் நைட் சொல்லிடு.
Good night. I love you too. நாளை பார்க்கலாம். கபா, கபா, கப்.
ரைட். திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பா, ஒட்டி போன உடம்புனாலும் உசுர விட்டு பாசம் வைப்பா. தின்ன வாயில் திட்டினாலும் என்ன அவ நொந்ததில்ல, கந்தல் துணி கட்டினாலும் கண் கசங்க பார்த்ததில்ல. பொண்ண கேக்கும் வாயில் ஒரு சேலை கேட்ட ஆத்தா, நூலை கூட நானு உனக்கு வாங்கி தந்ததில்ல அடியாத்தா.
உன்னை போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, சூரிய பெத்து போட்டா, என் கையில் கொடுத்துட்டா.
பாபு.
Good night. நான் கோவத்தை பார்த்தீங்களா? எங்கள் அம்மா கையில் கொடுத்துட்டு போனால் கோவம் வரும். Good night.
ஒண்ணுமே.
நாளை
நாளை பார்க்கணும்.
நான் கோவத்து பாருங்க.